திருச்சிற்றம்பலம்.
இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி, நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, உங்கள் அனைவரும் காலையில் எழுந்ததும் நற்சிந்தனைகளோடு, இல்லையா, காலையில் எழுந்ததுமே நல்ல சிந்தனை எப்படி வரும்? இரவு படுக்க முன்போதும் நற்சிந்தனைகளோடு படுத்திருந்தால் காலையில் நல்ல சிந்தனைகள் தோன்றும், நல்ல எண்ணங்கள். இந்த நற்சிந்தனைகள் தோன்றுகிறதுமே நல்லதையே சொல்லணும்னு நினைவு வந்துடும். நல்லது மட்டும் சொல்லாமே மற்ற நல்லவர்கள் சொல்லுவதை நல்ல செய்திகளை எல்லாம் கேட்கணும், நல்லதையே செய்யணும். அப்படி செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்வில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அன்னம்பலிக்கும் தில்லை சித்தம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திரு ராமேஸ்வரம் என்னும் திருத்தலத்தினை பற்றி உங்களுடன் கூடி சிந்திக்கலாம் என்று இருக்கிறேன். ராவணனை கொன்றது பெரிய பழி. ராவணனை கொன்ற பெரும் பழி, பழி நீங்கணும் இல்லையா? அந்த பழி நீங்குவதற்காக ராமன் ஒரு ஈஸ்வரனை, சிவபெருமானை எழுந்தருளிவித்தார். அதுதான் ராம ஈஸ்வரம் என்ற பெயர். இந்த செய்தியை ஞானசம்பந்தருடைய தேவாரத்தில் மிக அருமையாக சொல்றார். தேவியை வவ்விய தென் இலங்கை, தேவி இங்கே யாரு? சீதா பிராட்டி. தேவியை வவ்விய தென் இலங்கை தசமாமுகன், தசமாமுகன் ராவணன், பூயலும் முடி பொன்றுவித்த பழி போய் அற ஏ இயலும் சிலையல்லல் செய்த ராமேஸ்வரம்.
என்று பாடுகிறார். சேக்கிழார் பெருமானு சேதுவின்கண் செங்கன் மாலை பூசை செய்த சிவபெருமானை பாடி என்று பரவுகிறார். தென்கடலிலே உள்ளது. தொலைவிலே எங்கே இருக்குன்னா ராமேஸ்வரம் தொடர்வண்டி நிலையத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு கோயில். பாண்டி நாட்டு தலைந தலங்களில் இது எட்டாவது திருத்தலம் இந்த திருத்தலம். கீழே கடற்கரையிலே அமைந்த தலத்திற்கு தமிழ்நாட்டினுடைய அனைத்து பெருந அனைத்து பெருநகர்களிலிருந்தும் பேருந்துகள் உள்ளன. கடல் பாலம் கட்டிய பிறகு ஆலயம் வரை, அதாவது இப்போ தொடர்ந்து தொடர் வண்டியிலேயே செல்லலாம். இப்போ நன்றாக கட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பேருந்து கடற்பாலம் கட்டி அதிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இறைவனுடைய திருப்பெயர் ராமநாதர். ராமநாதர் ராமேஸ்வரத்தில் எழுந்தருளி செய்வதற்காக சிவலிங்கம் கொண்டு வருவதற்காக காசிக்கு சென்றார் ஆறு அனுமார் ஆஞ்சநேயர். திரும்பி வர கொஞ்சம் காலம் ஆயிடுச்சு. சீதா பிராட்டியார் பார்த்தார், மணலாலே மணலாலே ஒரு குவித்து ஒரு லிங்கத்தை அமைத்தார். அதை ராமபிரான் பூசித்தார். அவருக்கு தான் ராமநாதர்னு பேரு. இப்போ அனுமன் வந்தாரா இல்லையா, காசிக்கு போனவர், அவர் ஒரு லிங்கத்தை கொண்டு வந்தார். இப்போ ராமநாதர் சீதை குவித்த அந்த மணலால் குவித்த அந்த லிங்கத்துக்கு பக்கத்திலேயே வடபால் வடக்கு பக்கத்தில் எழுந்தெடுத்தாங்க. அவர் தான் விஸ்வலிங்கம்னு அவருக்கு பேர். இறைவியாருடைய திருப்பெயர் மலை வளர் காதலி. மலை வளர் காதலி. ஞானசம்பந்த பெருமான் ஒரு பாகம் மலைவளர் காதலி பாட ஆடி மயக்கா என்று எடுத்தாண்டிருக்கிறார். தீர்த்தம் அக்னி தீர்த்தம், ராம தீர்த்தம், லக்குமண தீர்த்தம், தனுஷ்கோடி தீர்த்தம். இந்த பனிரெண்டு ஜோதிலிங்கத்திலே இங்கே இந்த திருத்தலத்திலே ஒன்று இருக்கிறார். அப்பர் பதிகம் ஒன்று, ஞானசம்பந்தர் பதிகம் இரண்டு, ஆக மூன்று பதிகங்கள் உள்ளன.
இந்த தலத்தை பற்றி பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தில் அர்ச்சனை படலத்தில் சொல்றார். மறவாள் இலங்கை இறை மகனை உதைத்த பழியால் மருண்டு அரி அன்று அறவாள் நேமி அளித்தவனை அருச்சித்தகன்ற அணிநகர். இலங்கைக்கு செல்வதற்காக ராமபிரான் அணை கட்டிய இடம் எதுன்னா சேது. அங்கே ராமனாலே, ராமனுடைய தனு வில்லினாலே, வில்லினுடைய நுனியினாலே அப்படி ஒரு தோண்டிய தீர்த்தம் தான் தனுஷ்கோடி. தனுஷ்கோடி ராமேஸ்வரத்திலிருந்து தெற்கே பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தனுஷ்கோடி இருக்கிறது. சேது ஸ்நானம் செய்பவர்கள் இங்குதான் செய்தல் வேண்டும். அந்த காலத்தில் தனுஷ்கோடி தொடர்வண்டி நிலையம் இருந்தது. அதில் ஒரு தொடர்வண்டி நிலையத்திலிருந்து போகிறது நிலையம் அங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் தான். இந்த தலத்துக்கு நிரம்ப அழகிய தேசிகராலே சேதுபிரானம் இருக்கு. நீடு தனுக்கோடி நினை தனிக்கோடியினை நினைத்தாலும், அப்படி தனிக்கோடியை நினைச்சாலே போதும், தனிக்கோடியை புகழ்ந்தாலே போதும், நேராக போய் பார்த்தாலும் போதும், மோட்சம் கிடைக்கும், வீடு பேரு கிடைக்கும். சேது புராணத்தில் பாடுறார் தனுக்கோடி சிற்கம் என்பதில். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம் திரு ராமேஸ்வரம். ராமன் இலங்கை செற்றமிக்க பெரும் பாத பாதகத்தை நீக்க வேண்டி திரு ராமேஸ்வரத்தைச் சேர்ந்து செங்கண்மால் வழிபட்ட கோயில் நன்னி மங்கையர்க்கு நாயகியாரும் மெய்மை மந்திரியாரும் சூழே மணிநீர் வாயில் புக்கு வலங்கொண்டு போற்றி பாடியது பாடியது. பாடலை முதலில் காண்போம். மூன்றாம் திருமுறை பத்தாவது பதிகம் பாடல். மான மானன நோக்கியை தேவி தன்னை ஒரு மாயையால் கானதில் வவ்வியே காரா கார் அரக்கன் கானத்தில் வவ்வியே கார் அரக்கன் உயிர் சற்றவன் ஈனமிலா புகழ் அண்ணல் செய் தவிர ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் ஞானமும் நண்பொருளாகி நின்ற நின்றதொரு நன்மையே. பாடல் பாடல் முடிவில் பாருங்க, நன்மைன்னு பாடுறார். மான் போன்ற பார்வை, மான் போன்ற மருண்ட பார்வை உடையவர் யாரு? சீதா பிராட்டி. இந்த சீதா பிராட்டியை மாயம் செய்து கானகத்திலே கவர்ந்த யாரு? கரிய அரக்கன். அந்த அரக்கனாகிய ராவணனுடைய உயிரை நீக்கியவர் ராமபிரான். குற்றம் இல்லாத விரும்புகளையுடைய அண்ணலாகிய ராமபிரான் வழிபட்ட ராமேஸ்வரத்தினுடைய மண்ணுயிர்க்கெல்லாம் நன்மை தரக்கூடியது. மண்ணுயிர்க்கு நன்மை தரும் சிவஞானத்தையும் அதன் பயனான முத்தி இன்பத்தையும் தரக்கூடியது என்று பாடுகிறார். மான் அன நோக்கு அப்படின்னா மான் போன்ற பார்வை. தாண்டவத்திலே பகுதி பொருள். கார் அரக்கண்ண கரிய ராவணன் ஒரு மானதனால் வவ்வியது. அதாவது வஞ்சமான், ஒரு மானில் போகிறப்ப அந்த மானை மான் உருவத்தில் போகிறா இல்லையா, அதுதான் வஞ்சமானு. அந்த வஞ்சமான கணவனை பிரித்து கவர்ந்தது அந்த மான். செற்றவன் அழித்தவன் பொருள். முத்தி இன்பத்தை தரக்கூடியது, நல்ல நன்மையை தரக்கூடியது என்று அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு திருத்தலம் இந்த ராமேஸ்வரத்து பெருமானை வணங்கினால் அது கிடைக்கும் கிடைக்கும். பாடலை பாடி மகிழ்வோம். மானன நோக்கியை தேவி தன்னை ஒரு மாயை மேல் கானதில் வவ்விய கார் அரக்கன் உயிர் செற்றவன் ஈழமிலா புகழ் அண்ணல் செய்தாமேஸ்வரம் ஞானமும் நன்பொருளாகி நின்றதொரு நன்மையே. ஞானம்னா இப்படி சிவஞானம், அதுதாங்க ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட நன்மை தரக்கூடிய சிவஞானத்தை கொடுக்கக்கூடிய இந்த பதிகத்தை நாம் பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.